வணக்கம் நாகமுத்து, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் அருணேஷ். உள்ளம் தேடி இல்லம் நாடி எனும் பிரச்சார பயணத்தை தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தமிழ்நாடு முழுவதும் மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில வந்து பாத்தீங்கன்னா கேப்டனின் ரத யாத்திரை மக்களை தேடி மக்கள் தலைவர் எனும் இந்த பிரச்சாரத்தின் மூலமாக நேற்று கடலூர் மாவட்டத்தில் உள்ள பண்ருட்டி, மாளிகைமேடு, புதுப்பேட்டை ஆகிய பகுதிகளில் பிரச்சாரத்தை மேற்கொண்ட தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் இன்று ரீ ரிலீஸ் செய்யப்பட்ட விஜயகாந்த் நடிப்பில் வெளியான கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தை கடலூர் மாவட்டம் நெய்வேலியில் உள்ள ஒரு திரையரங்கில் குடும்பத்தோடு பார்வையிட்டார். அப்போது வந்து பாத்தீங்கன்னா இந்த திரைப்படத்தினை வந்து தேமுதிகவினுடைய நிர்வாகியாக இருக்கக்கூடிய எல் கே சுதீஷ் மற்றும் பிரேமலதா விஜயகாந்த் அவரது மகன் விஜய பிரபாகரன் ஆகியோர் குடும்பத்தோடு பார்த்த ஒரு சூழ்நிலையில கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் இன்று வெளியான இந்த கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தை பார்த்து அவர்கள் கண்ணீர் கண்ணீர் விட்ட காட்சிகள் தற்போது சமூக வலைத்தளங்கள்ல வைரலாக பரவி வருகிறது. மேலும் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஆஹ் கேப்டனுடைய இடத்தை யாராலும் நிரப்ப முடியாது, கேப்டனுக்கு நிகர் கேப்டன் தான் என்று ஒவ்வொரு பிரச்சார பயணத்திலும் சொல்லி வரக்கூடிய பிரேமலதா விஜயகாந்த் தற்போது இந்த திரைப்படத்தை பார்த்து ஆஹ் கண்ணீர் விட்ட காட்சிகள் காண்போரையும் அந்த திரையரங்கில் படம் பார்த்திருந்த ரசிகர்களையும் கண்ணீர் கடலில் ஆழ்த்தியது என்றே சொல்ல வேண்டும் அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி நாகமுத்து.